இன்றைய Panjangam June 8, 2024, 8/6/2024, Tamil குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் நாள் சனிக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் இரவு 7:43 வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். வளர்பிறை த்விதியை திதி மதியம் 3:57 வரை. அதன் பிறகு திருதியை திதி. சித்த யோகம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. மனசுக்கு பிடிச்சவங்களால மனசுக்கு பிடிச்ச சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. இன்னைக்கு நல்ல பண வரவு இருக்கு. குடும்பத்தில் சந்தோஷம், உறவினர்களின் சந்திப்பு நிகழ்வது போன்ற அனைத்து சுப விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் குதூகலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது நீங்கள் சொந்த வீடு வாங்குறது, சொந்த வீட்டுக்கு குடித்தனம் போகிறது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விவசாய நண்பர்களுக்கு அமோகமான சந்தோஷமான செய்திகள் வரும். வளர்ச்சி ஏற்படும். மாடு கன்று வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்று உங்களுக்கு மன நிறைவும் பெருமையும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடோ அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் அமையும். அதன் மூலமாக மன நிறைவு ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையான வார்த்தைகள் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகள் அடிபணிவார்கள். அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். யார் உங்களை எதிர்த்து பேசிட்டு இருந்தாங்களோ, எதிர்த்து செயல்பட்டு இருந்தாங்களோ அவர்களே உங்களிடம் வந்து அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி உங்களிடம் சரணடையக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை விலகிறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். முன்கோபம் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மன நிறைவும் பண வரவும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பெரிய வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் அல்லது டபுள் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு கூட யோகம் இருக்கு. ரிஷப ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன், குடும்பஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வார்த்தைகளும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நல்ல விஷயங்கள் பேசுவீர்கள். சத்காரியத்தை பத்தி நிறைய பேசுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதை பத்தி பேசுவீங்க. குடும்பத்துல உறவுகளுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். குழந்தைகளின் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். கணவன் மனைவி உறவுல பெருசா பாதிப்பு இல்லாட்டினாலும் பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவருக்காக, உங்கள் வாழ்க்கை துணைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு அவசியம் முயற்சி செய்யவும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். குறிப்பாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், சொந்த வீடு வாங்கணும், இல்லை வீட்டில் ஏதாவது பராமரிப்பு செலவு பண்ணணும், இல்லை ஒரு ரூம் எடுத்து கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் இது நாள் வரைக்கும் ஈடுபட்டுட்டு இருந்தீங்க, இழுபறி நிலைமையாக இருந்ததுன்னா இன்னைக்கு அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தந்தை மூலமாக சில அறிவுரைகள் கிடைக்கும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. தந்தையுடன் இருந்த மனஸ்தாபம் விலகும். தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை பெற முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்டையும் சரி, பிடிக்காதவங்க கிட்டையும் சரி வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு இன்று மன அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வுகள் எதுவும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் மன ரீதியான சஞ்சலங்கள் அதிகமாக சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பு ஏற்படாது. அதே சமயம் உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய விரயம் ஏற்படும். அதாவது வெளியூருக்கு போகணுன்ட்டு பிளான் பண்ணுவீங்க, ஊருக்கு வெளியூருக்கும் போயிடுவீங்க. ஆனால் போன காரியம் நடக்காது, இழுபறி நிலைமை ஏற்படும். அதனால் வீட்டிலையும் உங்களுக்கு அதிருப்தி. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். நீங்கள் இல்லாட்டினா கூட வீடு தேடி பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த பிடிவாத குணம் சற்று விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்குண்டான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய வாக்குச்சாதுரியம் பயன்படும். வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு.
மிதுன ராசி. ராசியில சந்திரன், விரயஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை. மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்வதன் மூலமாக செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கக்கூடிய வகையில, சுகத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். பூமி தொடர்பான விஷயத்துல, பெற்றோரின் ஆரோக்கிய விஷயத்திலலாம் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை மாற்றம் உங்களுக்கு சில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி சில காரியங்களை சாதிக்கணும்னு நினைப்பீங்க. அது உங்க வீட்டிலேயே எதிர்ப்பு கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் கோபமான வார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், லாபஸ்தானத்துல சனியின் பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால கோபத்தை வார்த்தைகளாக வெளியிட்டு மன சஞ்சலத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படாது. உங்களுக்கு மனசுல தைரியம் ஏற்படும். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் லாபத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன்னம்பிக்கை தரக்கூடிய நற்செய்திகள் உங்களுக்கு மனசுல இருந்த கவலையை போக்கக்கூடிய வகையில் இருக்கு. தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் தேவைகளை அறிந்து செயல்பட்டு அவர்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். அதனால உறவுகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. கடகராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு எண்ண விரயங்கள் அல்லது மனக்கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு மரியாதை பெற்று தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க யோசனை பண்றது நல்ல நியாயமா யோசனை பண்றீங்க. ஆனால் செயல்படுத்தும் போது அது தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சனி செவ்வாய் சம்பந்தம் உங்களுக்கு தொழில் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு கடின உழைப்பு இருந்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு உங்களுடைய நேர விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பண்ற மாதிரி இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவத்திற்காக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு நேர விரயத்தையும் பொருள் விரயத்தையும் ஏற்படுத்தும். சற்று கவனமாக இருந்துக்கோங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்களால் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றம் ஏற்படும், பதட்டம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். அதாவது உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்துக்கிறதுக்காகவே சில விஷயங்களை நீங்க பண்ற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுறது நல்லது. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது.
சிம்ம ராசி. இன்று உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக சில நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்பட்டு குடும்பத்தில் சந்தோஷம் வரும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் செய்த சில விஷயங்களை பற்றி பெருமையாக பேசுவீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பம் நிவர்த்தியாகும். பெரிய மனிதர்களின் சந்திப்பும் நிகழும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். ஸோ மொத்தத்தில் குடும்ப சந்தோஷம் அதிகரித்து மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றி பெருமை பேசி நேரம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு காரிய விரயம் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க பதவி அல்லது அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கலைத்துறை சார்ந்தவர், மீடியா தொழில் சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு தொழிலில் சில மாற்றத்தை செய்வதற்குண்டான முயற்சிகள் ஈடுபடுவீர்கள். அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக பெரிய மனிதர்கள், அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய நபர்களை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில சில உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படும். சுக அதிகரிப்புன்னா உடனே சோம்பல் தன்மையாக இருக்க முடியாது. சுறுசுறுப்பாக வேலை பண்ணணும். அந்த சுறுசுறுப்பு இருந்தால் மட்டும்தான் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் ஏற்படும். 4ஆம் இடத்திற்கு 4 கிரக சேர்க்கை ப்ளஸ் சனியின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு மனசுக்கு பிடித்த வேலையை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்கு, அதாவது நீங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கலாம், இல்லை வீடு மாற்றம் செய்யலாம், இல்லை பதவி மாற்றம் கிடைக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும். இது உங்களுக்கு மன நிறைவை தரும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புத்தன்மை விலகி நன்மைகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், சொந்தமாக வீடு வாங்கணும், சொந்தமாக இடம் வாங்கணும், இப்படி ஏதாவது ஒரு ஆசை இருந்ததுன்னா அது சம்பந்தமான முயற்சிகளிலும் திடீர் முனைப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படும் சொன்ன அது சமயம் உங்களுக்கு தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. அதனால உங்களுடைய தடைப்பட்ட பாக்கியங்கள் நடந்தேறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற குதூகலமான நாள். மனசுல சந்தோஷம் இருக்கும். ஆனால் அந்த சந்தோஷத்தை, குதூகலத்தை வெளியில காமிக்க மாட்டீங்க. அமைதியா இருப்பீங்க. அமைதியுடன் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளித்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். ஆனால் அந்த எதிரிகளால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உங்கள் கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பில்லை. வீண் செலவுகள் மட்டும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். தொழில் ரீதியாக சில முதலீடுகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
துலாம் ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன், தசமஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோக ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு கடின உழைப்பை தருவது போல உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளிலும் கடின உழைப்பை தரக்கூடிய மூலதனமாக இருக்கக்கூடிய நேரம் இது. நீங்கள் முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் உழைப்பை முதலீடு செய்தால் வெற்றிகள் ஏற்படும். அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு மேல் அதிகாரிகளுடன் சில மனஸ்தாபங்கள் ஏற்படும். உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவங்க எதிர்மறை பலன்கள் அல்லது இரட்டை வேடம் போடக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க. அவர்களை நம்பி எந்த காரியத்திலும் ஈடுபடாதீங்க. குறிப்பாக உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ்கிட்ட பேசும்பொழுதோ இல்லை அரசாங்க அதிகாரிகள்கிட்ட பேசும்பொழுதோ கூட இருக்கிறவங்களை நம்பி அவங்க சொன்ன வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. அவங்கள பேச வைங்க. நீங்கள் பேசாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கௌரவம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை உங்ககிட்ட கோபப்பட்டு பேசுவாங்க. குழந்தைகளின் பிடிவாத குணம், வாழ்க்கை துணையின் பிடிவாத குணம் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், வீண் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிற ஒன்னா சகோதர சகோதரிகள் இல்லை பெற்றோர், தாய் தந்தையர் யாராவது ஒருத்தர் உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க யாருக்கிட்ட மனசை விட்டு பேசினாலும் அவங்க உங்களை இன்னைக்கு ஏளனப்படுத்தி பேசுறதுக்கோ இல்லை உங்களை சங்கடப்படுத்துறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பெரிய பாதிப்பு இல்லை, ஆனால் மருத்துவ ரீதியான உதவிகள் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. 7ஆம் இடத்துல சனி செவ்வாய், 7ஆம் இடத்துல சனியின் பார்வையில செவ்வாய் இருக்காரு. அதாவது 7ஆம் இடத்துல செவ்வாய், அவருக்கு சனியின் 3ஆம் பார்வை கிடைக்கிறதுனால இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா உங்க நட்சத்திரநாதன் குரு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அது உங்களுக்கு பலத்தை கொடுக்காமல் செலவுகளை கொடுக்கும். விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு வார்த்தைக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க மனசுல நினைக்கிற விஷயத்தை அப்படியே உளறி கொட்டுவீங்க, இல்லாட்டி அதுக்கு ஆப்போசிட்டா உளறி கொட்டுவீங்க. இதனால குடும்பத்திலையும் பண விவகாரங்களையும் உங்களுக்கு குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்றது வந்து ஃபோனில் பேசும்பொழுது உங்களுக்கு 1000 ரூபா தரேன்னு சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் அனுப்புறது வந்து 10,000 ரூபா அனுப்புவீங்க. அதனால உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்களின் தேவைகளுக்காக செய்யக்கூடிய உதவிகளில் தாமதம் ஏற்படும். அதனால அவர்களின் மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய விரயம் ஏற்படும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அஃபீஷியலாகவும் சரி, பர்சனலாகவும் சரி, தாயாரின் ஆரோக்கிய விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நேர விரயம், இழுத்தடிப்பு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் மேலும் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு அது சம்பந்தமாக எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. நிதானமாக இருக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கூட இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாவை கொடுப்பாங்க. அந்த ஐடியாவை செயல்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் அல்லது உங்களுடைய யோசனைகளை புறந்தள்ளுவதற்கு தயங்க மாட்டாங்க. இன்று மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். தனுசு ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் இருக்கிறது. நண்பர்களின் அறிமுகம் அல்லது உங்களுடைய கடந்த கால தொடர்புகள் நண்பர்கள் மூலமாக சில நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இழந்த பணத்தை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அதனால உடலுக்கு ஒவ்வாத விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமண செலவுகள் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்ட சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்பட்டிருந்ததுன்னா இன்னைக்கு மனசு விட்டு பேசுங்க. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு உங்கள் பேரை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சந்தோஷமாகவும் இருப்பீங்க, அந்த சங்கடத்தையும் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உடன் பணியாற்றுபவர்களின் நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவார்கள். அது அவர்களுக்கு வளர்ச்சியை தரும், உங்களுக்கு நல்ல பெயரை கொடுக்கும். அவ்வளவுதான். மற்றபடி அவங்ககிட்டேருந்து உங்களுக்கு எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காதீங்க. மகர ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன், 5ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை. பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மனசுலையும் உடம்புலையும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால நீங்க செயல்படக்கூடிய விதத்துல மாற்றங்களை செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் 2ஆம் இடத்து சனியின் பார்வையில செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பூமி தொடர்பான விஷயத்துல அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். நிதானம் தவறும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை. வார்த்தையை கொடுத்துருப்பீங்க, அந்த வார்த்தையை காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. கடன் வாங்கி கடன் அடைக்கிற சூழ்நிலை.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியான கடன் சார்ந்த அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நண்பர்கள் மத்தியில் எந்த விதமான வார்த்தைகளையும் பிரயோகிக்காமல் இருப்பது நல்லது. வார்த்தைகளில் கவனம் தேவை. கும்ப ராசி. குழந்தைகள் விஷயத்தில் இன்று நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். இது நாள் வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மனஸ்தாபம் இருக்குது, உங்களுக்கும் உங்கள் பசங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரும். உடன்பிறப்புகளுடன் ஒற்றுமை ஏற்படும். சகோதரக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருந்து சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்கள் சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்துல ஓரளவுக்கு இருந்த குழப்பம் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. முரட்டு பிடிவாதத்தை மட்டும் விட்டு கொடுத்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நீங்கள் முரட்டுத்தனமாக செயல்படுறதுனால உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து செல்ல முயற்சி பண்ணுவது நல்லது. ஆனால் இன்னைக்கு நேரம் சரியில்லை அந்த ஒரு விஷயத்தில். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகள் மூலமாக சஞ்சலத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் விஷயத்திலோ இல்லை உடன்பிறப்புகள் விஷயத்திலோ இல்லை வியாபார விஷயத்திலோ நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உங்களுடைய மரியாதையை குறைக்கக்கூடிய வகையில் செயல்படும். அதனால் கவனமாக பார்த்து பேசுங்க. முன் யோசனையின்றி பேசுவது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உண்டான தடையை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நான்காம் இடத்துல 4 கிரக சேர்க்கை உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் அரசாங்க தடைகள் அல்லது அரசாங்கத்தின் குறுக்கீடுகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. முன்கோபம் அல்லது முரட்டுத்தனமான செயல்பாடுகள் உங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்தும். மீன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்க ஆரோக்கியத்துல சில சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டாரு, பெரிய பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாரு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல மீண்டும் மீண்டும் ஒரே செலவு பண்ற மாதிரி சூழ்நிலை வருது. பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல உறவுகளின் வருகை, இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்காக பண உதவிகள் அல்லது வேறு விதமான உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகளுக்கு உங்களுடைய தலைமை சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் உடல் உழைப்பையும் அலைச்சலை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் அலைச்சலை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சோர்வு உங்களுடைய வியாதியினால கிடையாது, உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்க ஆரம்பிச்சிடுது. இரண்டாம் இடத்து செவ்வாய் குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி பண்ணுவீங்க. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் குடும்பத்தில் குறிப்பாக குழந்தைகளுடன் உடன்பிறப்புகளுடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் முன்கோபத்தை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் தொய்வு, வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடக்காமல் மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று வேலை பளு அதிகரிக்கும். கடின உழைப்பின் மூலமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு பலிதமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.